அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதிய மிக முக்கியமான ஒரு துஆ. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே கூறக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவை யார் ஓதுகிறார்களோ இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகமாக ஓதுவார்கள். அதே போன்று ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகமாக ஓதி இருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே சூரத்துல் பக்கராவிலே இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். மிகவும் சிறந்த ஒரு துஆ. நாமும் ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை ஓத வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் இந்த துஆவை ஓத வேண்டும். ஏனென்றால் ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால் நாம் கேட்கின்ற துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். இந்த துஆ எப்படிப்பட்ட துஆ என்றால், இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், அதிலும் நாம் அல்லாஹ்விடத்திலே நலவை கேட்கின்றோம். அதே போன்று மறுமையுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், அதிலும் நாம் அல்லாஹ்விடத்திலே நலவை கேட்கின்றோம். இவ்வாறு ஈருலக வாழ்க்கையிலும் நலவை கேட்கக்கூடிய ஒரு துஆ. நாம் அனைவரும் அறிந்த ஒரு துஆ, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஈருலக வாழ்க்கையிலும் அல்லாஹ் நம்முடைய முடிவுகளை அல்லாஹ் நல்லதாக ஆக்கி வைக்கின்றான், நலவுகளை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அதே போன்று நரக வேதனையை விட்டும் இந்த துஆவின் மூலமாக நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றோம். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.